வணக்கம், கஞ்சிகேசன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் வீடியோ இப்போ தான் போடுறேன். ஓகேவா? அப்படி எடுத்துலாம், கணக்கு ஜாலியாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணான். இப்போது அவர் இருக்கிற ஏரியா குரோம்பேட்டு. அவர் வந்து என்னென்னா, ஒரு ஹிந்திக்காரன் ஒருத்தன், இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இப்போ வேறு மாதிரி ட்ரெண்டில் வராங்க இப்போது. அதாவது திடீர்னு ஃபோன் வந்து தான் இவன் எடுத்து பேசியிருக்கான். பேசும்போது என்னென்னா, அந்த ஹிந்திக்காரன் வந்து உங்கள் நேம் கரெக்டாக சொல்கிறான், உங்கள் பேர் இதுதானே, உங்கள் அக்கௌண்ட் நம்பர், அதான் உங்கள் ஏடிஎம் கார்டு எடுத்துக்கோங்க, அதில் ஃப்ரண்ட்டில் ஒரு பதினாறு நம்பர் வரும், நாலு நாலு நாலுன்னு ஒரு நாலு குரூப் பிரிச்சிருப்பாங்க, அது பதினாறு நம்பர் வரும். அதே மாதிரி பின்னாடி வந்து ஏடிஎம் கார்டு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நாலு நம்பர் தனியாக இருக்கும், தனியாக ஒரு மூணு நம்பர் இருக்கும். அந்த மூணு நம்பரை கேட்குறான், கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து நாங்கள் மோடி வேலை இல்லாதவருக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணார். அது அவ்வளோ அது இதுவாச்சா என்னன்னு தெரியாது. சும்மா ஏதோ ஒரு பேர் அப்படி சொன்னோன்னே நம்ம உடனே, ஓ நம்ம ப்ரைம் மினிஸ்டர் பண்ணுறாரு அப்படின்ட்டு, ஆமாம் உங்கள் பேர் இதுதானே, அந்த பணம் உங்களுக்கு வரும், ஏன்னா இப்போ எல்லாருக்கும் போட்டுன்னு வரோம், உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுன்றான். இந்த ஏடிஎம் பதினாறு நம்பர் நீங்கள் என்ன தான் நீங்கள் மாற்றி கேட்டால் நீங்கள் அவன் என்ன சொல்கிறான்னா, எந்த ஏரியாவோ நீங்கள் எங்கே எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவிலே சொல்கிறான், இந்த மெயின் ஆஃபீஸில் இருக்கும், நீங்கள் வர வேணாம், நாங்களே போட்டுடுறோம், இந்த நீங்கள் நம்பர் கொடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறிடும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு. உடனே நம்ம பார்ப்போம், இன்னும் வேலை இல்லாதவங்களுக்கு தரேன்னு சொன்னார், நம்ம கூட பேப்பரில் பார்த்தோமேன்னு கொஞ்சம் அசந்துட்டிங்கன்னா, அசந்து நீங்கள் நம்பரை கொடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், அந்த பதினாறு நம்பர் கிடக்குன்னு படிச்சிட்டிங்கன்னா அவன் நோட் பண்ணுறான். பின்னாடி கடைசியாக நம்பர் மூணு நம்பர் கொடுங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்துடும் அக்கௌண்ட்டில், நீங்கள் எதுவும் வேணாம், நீங்கள் அப்புறம் நீங்கள் அதை எடுத்து நீங்கள் செலவு பண்ணிக்கலாம்னு நம்மளை அப்படியே அட்ராக்ஷனாக பேசுவாங்க. கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்கள் கையில் நீங்கள் ஏதோ ஒரு அஞ்சோ பத்தோ எவ்வளோ சேர்த்துருக்கீங்களோ மொத்தமாக இதையும் வச்சுடுவானுங்க. இதுதான் விஷயம். இது வந்து அந்த ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் அலர்ட்டாக பேசியிருக்காரு. இது அப்புறம் தான் ஃப்ரெண்டும் அவங்களும் உஷாராயிட்டார். நீ எங்கேருந்து பேசுகிறேன்னு கேட்டால் நான் எஸ்பி ஆர்பின்றான். ஸ்டேட் பேங்க்குன்றது எஸ்பி, ரிசர்வ் பேங்க்குன்றது ஆர்பி. இன்னும் ரெண்டு பேங்க் எப்போ லிங்க் ஆனால் அங்கேருந்து பேசுகிறேன், நீங்கள் யார், உங்கள் பேர் என்னன்னு கேட்டால், சார் நான் ஆஃபீஸர் பேசுகிறேன் சார், ஆஃபீஸர் பேசுகிறேன், ஆஃபீஸர் பேர் இல்லையாண்ணா. ஆக அது ஏமாற்று வேலை ஃபுல்லாக அந்த அதர் வடநாட்டுக்கார மாதிரி தான் இருக்குது அந்த தமிழ்லாம் பார்த்தா. அவங்க வந்து கூடுமான வரை இப்படி ஏமாற்றி இந்த நம்பர் வாங்கிட்டா வச்சுக்கோங்க, அடுத்து இந்த சிம்மை போட்டு வேறு சிம் போட்டுருப்பாங்க. அவங்களுக்கு எந்த அவங்கள சேஞ்ச் பண்ணவே முடியாது. நீங்கள் ஒன்ஸ் அவர் ஃப்ரெண்டே சொல்கிறார், அவர் அவங்க அம்மா ஃப்ரெண்டுனுடைய அம்மாவுக்கிட்ட இதே மாதிரி தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்காங்க. இருக்கும்போது ஃபோன் பண்ணோடனே அவங்க வந்து அந்த பதினாறு நம்பர் சரின்னு ஏதோ கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு வரும்மா, வீட்டில் இருக்கீங்களே, இப்போ ப்ரைம் மினிஸ்டர் இது வருது அப்படின்னு சரின்னு கொடுத்துட்டாங்க. அந்த ஏடிஎம் பதினாறு பின்னாடி மூணு நம்பரை கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே அவங்க அப்படி இப்படி சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த பதினாறாயிரரூபா அடுத்த செகண்டே காலி ஆகிடுச்சுங்க. இப்போ அவங்க எங்கே போய் க கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அது அவனை சேஸ் பண்ண முடியல, அவன் பிடிக்க முடியல. ஏன்னா அந்த சிம் போட்டு வேறு கார்டு எடுத்துப்பாங்க. அதனால் இது வந்து போக்கஸ், இது ஏமாற்று வேலை. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இவங்கெல்லாம் எப்படின்னா மெயினாக ஒரு பதினோரு மணிக்கு தான் பண்ணுவாங்க. எங்கேயுமே பாருங்களேன், பதினோரு மணிக்கு அதுவும் வீட்டில் லேடிஸுக்கு தான் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் ஏதோ ஒரு பையனுக்கு பண்ணுவாங்க. கொஞ்சம் உஷாராக பேசணும்னு தெரிஞ்சுதுன்னா அவனே கட் ஆகிடுவான். பெரும்பாலும் லேடிஸ் தான் கண்ட்ரோல் பண்ணுறது. போடும்போது அவங்க ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை வீட்டில் இருக்காங்களா அதெல்லாம் பார்த்துக்கிறது. ஏஜ் பார்த்து அடிப்பாங்க. ஒரு சிக்ஸ்டி இல்லை வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, இல்லை அம்மா வீட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு, ஏம்மா உங்கள் பையனுக்காக வருது, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, உங்கள் வீட்டில் பையன் வேலை இல்லாமல் இருக்கான்ல அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து ஆமாம்மா ரெண்டு பையன் இருக்காங்க அவங்களுக்கு தான் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஏடிஎம் நம்பர் வாங்குவாங்க. அதனால் நீ கொஞ்சம் ரொம்ப உஷாராங்க, இதை நம்பவே நம்பாதீங்க. இது சொன்னோன்னே என்னடா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ தாண்டா ஆரம்பிக்குது இப்போ அப்படின்னு இல்லை வந்துடு இதான் வந்திருக்கு கொஞ்சம் சொல்லிவிடுங்க. நாங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போமே. நிறைய ஏமாத்தல் நடக்குதுங்க. அதே மாதிரி உங்கள் பம்பர் ப்ரைஸ் வந்துடுச்சு, இங்கே ஒரு உங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க, ஏர்போர்ட்டில் இந்த இது பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எதையுமே நம்பாதீங்க, எல்லாமே ஏமாத்து வேலை. எந்த பேங்க்லேயும் நம்ம ஏடிஎம் கார்டு நம்பர் கேட்கவே மாட்டாங்க, எதையுமே தராதிங்க. ஆதார் கார்டு நம்பர் தெரியாது. ஏன்னா பேங்க்லேருந்து வருதுன்னா நம்ம பேரை சொன்னால் நம்ம அக்கௌண்ட் நம்பர் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம ஏடிஎம் கார்டு கூட அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் அவனுக்கு தெரியாமல் கேட்குறாங்கன்னா இது வந்து ஏமாத்து வேலைன்னு தெரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் நீங்கள் ஏமாறாதீங்க. இந்த வருஷம் நம்ம ரொம்ப உஷாராக இருப்போமே, ஓகேவா? இது மாதிரி சில வந்துடுவாங்க, இது மாதிரி வேலை திடீர்னு திடீர்னு வருவாங்க. இதெல்லாம் நம்ம உஷாராக அலர்ட்டாக இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு டவுட்டுன்னா நீங்களே டேரெக்டாக போய் பேங்க்கில் பேசிக்கோங்க. எந்த பேங்க்லேயும் உங்கள் நம்பரை கேட்கவே மாட்டாங்க. அதனால் யாருக்குமே உங்கள் Aadhaar number, PAN card and A T M card number கொடுக்க கொடுக்காதீங்க. இது ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஏன்னா கொடுத்துட்ட பிறகு ஒன்றுமே பண்ண முடியாது, யாராலுமே சேஸ் பண்ண முடியாது, அவனை அவனை வந்து ஃபாலோ பண்ணவே முடியாது. அதனால் கொடுத்துட்டு ஏமாறதோடு கொடுக்காம இருக்கிறது பெட்டர், ஓகேவா? அது மாதிரி நீங்கள் கன்ஃபார்மாக வந்துச்சுன்னா நல்லா நாலு வார்த்தை நறுக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் பாஷை லாங்குவேஜில் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் நல்லா திட்டி விடுங்க. அவன் திட்டினாங்கன்னா அவனுக்கு கண்டு, ஏன்னா நம்ம தமிழ் அவனுக்கு புரியாது, சுத்தமான தமிழ் அவனுக்கு புரியாது, நம்ம திட்டினா அவனுக்கு புரியுமா? இருந்தாலும் நம்ம மன திருப்திக்கு நல்லா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு வச்சுருங்க. ஓகே, இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். மற்றபடி உஷாராக இருப்போம். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Okay, bye.